நாளை திரைக்கு வர இருந்த கவுண்டன்பாளையம் படம் திரையிடப்படாது ஒத்திவைப்பதாகவும் இது தொடர்பாக முதல்வரையும் செய்தித்துறை அமைச்சரையும் சந்தித்து படம் வெளியிட ஆதரவு கேட்பேன் என கவுண்டன்பாளையம் படத்தின் இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் தெரிவித்துள்ளார் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் படத்தின் எதிர்ப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பாக புகார் மனு அளித்த அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்பொழுது பேசிய அவர் நாளை திரைக்கு வர இருந்த கவுண்டன் பாளையம் படம் ஒத்திவைப்பதாகவும் இது தொடர்பாக சந்தித்து ஆதரவு கேட்பேன் என தெரிவித்தார் இந்த படம் வெளியிடக்கூடாது என்பதில் பலர் முனைப்போடு இருப்பதாகவும் தியேட்டர் உரிமையாளர்கள் சொல்லும் பொழுது வருத்தமாக இருப்பதாகவும் நாடக காதலை பற்றியும் பெற்றோர்களின் வலியை படமாக எடுத்துள்ளேன் இதற்கு பல இடங்களிலிருந்து எதிர்ப்பு வருவதாகவும் அவர் தெரிவித்தார் ஒரு படம் எடுப்பது எவ்வளவு சிரமம் என்று எனக்கு தெரியும் என் வாயில் வந்த அனைத்தும் உண்மையே நான் கிடையாது இந்த படத்தின் வெற்றிதான் என்னை எதிர்ப்பவர்களுக்கு நான் சொல்லும் பதில் ரஞ்சித் வாங்கியும் இந்த படத்தை என்னால் வெளியிட முடியவில்லை ஆனால் யார் எதிர்க்கிறார்கள் என்று நான் சொல்ல விரும்பவில்லை எனவும் தெரிவித்தார் அவர் தமிழக அரசின் அனுமதி பெற்று இந்த படத்தை விரைவில் வெளியிடுவேன் எனவும் இனி நான் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவையும் கடவுள் பார்த்துக் கொள்வார் நான் நேர்மையாகவும் உண்மையாகவும் படம் எடுத்துள்ளேன் என்று பல தியேட்டர் உரிமையாளர்களை மிரட்டுவதாக திரையரங்கின் பாதுகாப்பு ஒரு நாடக காதலை பற்றியும் ஒரு நல்ல குடும்ப கதையை நான் எடுத்துள்ளேன் ஆனால் மிரட்டி என்னை போன்ற எளிய கலைஞனை வளரவிடாமல் தடுக்கிறார்கள் இந்த படம் நாளை வெளியிடப்படாது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது ஆக்சுவலாக நாளைய தினம் நான் இயக்கி இரு தயாரிப்பாளர்கள் தயாரித்த திரு கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்து நாளைய தேதியில் தமிழகம் எங்கும் ரிலீஸ் ஆகிறதுக்காக நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம் எல்லா தியேட்டருமே எடுத்துட்டோம் ஏன்னா நடந்த விஷயத்த மக்களாகிய உங்ககிட்ட நான் சொல்லணும்னு தான் இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு தமிழகம் முழுக்க நிறைய தேட்டரில் நிறைய தியேட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு விரும்பி நிறைய தேட்டர் எடுத்தாங்க எங்களை நம்பி வந்து அந்த தியேட்டர் ஓனர்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க ஆனால் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பில் இருந்து எல்லா பக்கமும் இருந்து அச்சுறுத்தல் ஒன்று இருக்குது அந்த அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா தியேட்டர் ஓனர்ஸை ரிலீஸ் பண்ணுற விநியோகஸ்தர்களை தியேட்டர் அதிபர்களை திரையரங்க உரிமையாளர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க ரிலீஸ் பண்ணால் அந்த இந்த படத்தை நாங்கள் காலாட்டம் பண்ணுவோம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் வாட்டர் ரெடிஸ் இந்த மாதிரி அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பயமுறுத்திருக்காங்க ஸோ அதனால் எங்களுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதில் ஒரு தாமதம் ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா எங்களை நம்பி வரக்கூடிய திரையரங்க உரிமையாளர் அவருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் தியேட்டருக்கு வர்ற மக்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அதே போல் தயாரிப்பாளர்களும் நமக்கு ரொம்ப முக்கியம் இன்றைய காலகட்டத்தில் ஒரு சினிமா திரைப்படங்கிறது நான் சென்சாரில் முறையாக சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண வந்திருக்கேன் நான் தவிர ஒரு படம் எடுக்கலை அதுவும் பெற்றவங்களுக்காக ஒரு குடும்ப படமாக நல்ல ஒரு படம் எடுத்துருக்கேன் நல்ல ஒரு இருக்கு அதை பற்றி சொல்லணும் ஒரு படம் இருக்கேன் ஆனால் அதுக்கு இவ்வளோ எதிர்ப்புகள் வரும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரொம்ப வருத்தமாக இருக்குது ஏன்னா